டெட் பட்டதாரிகள் சங்க நிர்வாகிகளுடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சங்கரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சங்கரன், என்ன காரணம்? யாரெல்லாம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று இருந்தார்கள்? முழு விவரங்கள்.
வணக்கம். டெட் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு அந்த மதிப்பெண் அடிப்படையில் ஆசிரியர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்பது அந்த தேர்வை முடித்தவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. அதே நேரத்தில் முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் டெட் தேர்வுக்கு பிறகு வேலை வாய்ப்பு பெற மற்றொரு போட்டித் தேர்வை எதிர்கொள்ள வேண்டும் என்ற அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையை ரத்து செய்வோம் என்று திமுக அரசு தெரிவித்திருந்த போதிலும் கூட அந்த அரசாணையை பின்பற்றி போட்டித் தேர்வு அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கிறது. அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்வதற்கான போட்டித் தேர்வு அறிவிப்பு வெளியாகிவிட்டது. ஜனவரி ஏழாம் தேதி இந்த போட்டித் தேர்வு நடைபெறுகிறது. இதற்கான ஆன்லைன் பதிவு நாளை துவங்குகிறது. இந்த நிலையில் இந்த அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும், டெட் தேர்வு மதிப்பிலேயே பணி நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தனர். இது தொடர்பாக அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளோடு சென்னையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது இல்லத்தில் சற்று முன்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் டெட் பட்டதாரிகளுடைய கோரிக்கையை அமைச்சர் ஏற்கவில்லை. ஏற்கனவே நீதிமன்ற உத்தரவு அடிப்படையிலேயே இந்த பணி நியமன பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்று அமைச்சர் தெரிவித்தார். இதனை ஏற்காத பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்திருக்கிறது. இது தொடர்பாக அந்த சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் செய்தியாளர்கள் மத்தியில் இது தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்திருப்பதாகவும் அரசாணையை ரத்து செய்வதற்கு அதே போன்று ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்ட அறிவிப்பிற்கு தடையாணை பெறவும் நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன்.